நாம யாருக்கும் என்ன பாவம் பண்ணோன்னு தெரியல. இப்படி கடவுள் நமக்கு சோதனை கொடுத்து வச்சிருக்காரு. எல்லார்கிட்டையும் நல்லா பழகணும், எல்லார்கிட்டையும் நல்லா பே நல்ல பிள்ளையா இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாருக்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி தான் நான் நினப்பேனே. யாருக்கிட்டையும் வம்பு பண்ணக்கூடாது, சண்டை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் ஆனால் எனக்கு கடவுள் எவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்காருல்ல, எந்த உறவுமே உனக்கு வேண்டாங்கிற மாதிரி. ஏன்னு தெரியல, ஏன்னா இப்படிலாம் நடக்குதோ தெரியல. கூட பிறந்த தங்கச்சி, சொந்த தங்கச்சி, அவ பையன் எடுத்துகிட்டு வந்த கூ சேலை எதுக்கு எடுத்துகிட்டு வந்த எனக்குன்னு கேட்குறான். இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுனே தெரியல. இப்படி எல்லாமா நடக்கணும்? எதுவுமே யாருமே பண்ணாமல் இருந்து கூட பரவாயில்ல. நான் அவங்கக்கிட்ட கேட்க கூட இல்லை, எனக்கு அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்கன்னு. ஆனால் வாங்கி கொடுத்தும் இந்த மாதிரி இன்னொருத்தவங்க வந்து ஏண்டா நீ வாங்கி கொடுத்தேன்னு வந்து கேட்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குல்ல. ஏன் இப்படின்னு தெரியல. சரி, நம்ம வாழ்க்கையில் இப்படி தான் நடக்கணும்னு இருந்தா அப்படி தானே நடக்கும். அதெல்லாம் யாரால மாற்ற முடியும்? ஆ
பெரியமா பெரியமா என்ன அழுதுட்டு இருக்கியாக்கும்?
கிருஷ்ணா, வாயா கிருஷ்ணா. உங்களுக்கெல்லாம் என் மேலே பாசம்தான், இல்லை நான் சொல்லலை. என் தங்கச்சி பெத்த பிள்ளை அம்புட்டு பேருக்கும் என் மேலே பாசம், தங்கச்சி கட்டுன மருமூழு அம்புட்டு பேத்துக்கும் என் மேலே பாசம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் என் கூட பிறந்த தங்கச்சிக்கு இல்லையா, கொஞ்சம் கூட மனசு இறங்கலையே ஐயா. ஆசையா எடுத்துட்டு வந்து சேலையை தர, ஆனால் அப்படியே ஏன் எடுக்கிறேன்னு கேட்குறாளேயா. அதுதான் என்னால் மனசு ஏற்றுக்கிறவே முடியல. எதுக்கு இப்படி இருக்கான்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நான் அப்படி அவளை என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியலையா. சொல்லியா கிருஷ்ணா, சொல்லு.
பெரியமா, நீ எங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கன்னு எனக்கு தெரியாதா பெரியம்மா? சொல்லு. எனக்கு தெரியும், ஏன் இந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாருக்குமே தெரியும் பெரியம்மா. நீ எங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்ப. நாங்க பட்ட கஷ்டப்பெல்லாம் நீ தானே பெரியம்மா சாப்பாடு முதற்கொண்டு எங்களுக்கு செஞ்ச. அப்படி உள்ள ஜீவன் பெரியம்மா நீனு. ஆனா எங்க அம்மாக்கு என்னமே சரி இருக்காது, யானே தெரிய மாட்டேங்குது. அது எப்படியோ போட்டும், அதை பத்திலாம் நீ ஏன் பெரியம்மா கவலைப்பட்டுட்டு இருக்க? எங்க அம்மாவை பத்தி எனக்கு தெரியாதா, இல்லை உனக்கு தெரியாதா, இல்லை இந்த ஊருக்கு தெரியாதா சொல்லு? இன்னைக்கு மட்டுமா உன்னை அப்படி பேசுது? என்னைக்கும் அப்படிதானே பெரியம்மா பேசிட்டு இருக்கு. ஃபீல் பண்ணாத.
இல்லையா கிருஷ்ணா, கொடுத்த சேலையா இவளுக்கு ஏன் எடுத்து கொடுத்தேன்னு கேட்டா பத்தியா? அதாயா கிருஷ்ணா எனக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ எதுக்கு நீ இந்த சேலையை இங்கே எடுத்துட்டு வர?
நான் பெரியம்மா உனக்கு இந்த கலர் நல்லா இருக்கும்னு ஆசை ஆசையே எடுத்துட்டு வந்தேன். நீ என்னடானா கொண்டு வந்து அங்கே வச்சுட்டு வந்துட்ட.
அதெல்லாம் சரி, அவ அதான் என் தங்கச்சிக்காரி உங்கள் ஆத்தாக்காரி மனசார இதை கொடுத்தா கூட நான் வாங்கி வச்சுக்கிருவேன்யா. அவளுக்கு மனசே வரலையே, அதை எப்படி நான் கட்ட முடியும், நான் வாங்கிக்கிற முடியும்? என்னதான் இருந்தாலும் நீ அவ பத்த பிள்ளை இல்லையா, வேண்டாயா, நீ எடுத்துட்டு போயிரு.
யார் சொன்னது? நீ பெத்த பிள்ளை உன்னோட பையன் இனிமே, சரியா? சும்மா கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்காத. உனக்கு யாரும் இல்லை யாரும் இல்லை யாரும் இல்லை ஏன் நீ நினைச்சிட்டு அழுதுட்டு இருக்கா? ஏன் நாங்கெல்லாம் இல்லையா? எங்க அம்மா போது லூசு, அது கிடக்குது. நீ ஏன் பெரியம்மா அதை நினைச்சு கவலைப்படுறா? நாங்க இருக்கோம் பெரியம்மா உனக்காக. நாங்க மூணு பேர் இருக்கோம் பெரியம்மா. மூணு பேர் என்ன, மல்லிகானி, அருவி எல்லாரோட சேர்த்து அவனுக்கு அத்தனை பேர் பெரியம்மா. நீ ஏன் பெரியம்மா மகன் இல்லை மகன் இல்லை யாரும் இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கா? எதுக்கும் கவலைப்படாத பெரியம்மா.
அப்படின்னு நீ தான் சொல்லலாம். இப்போ சொன்னதெல்லாம் உன் ஆத்தாக்காரி காதில் விழுந்துச்சுன்னு வை, உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிவிடுவா. இவளுக்கு ஏன்டா திருப்பி கொண்டு போய் கொடுத்துட்டு வரீங்கன்னு. அப்படி நான் அவளுக்கு என்ன கெடுதல் பண்ணேன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவ நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாடா.
அது கிடக்குது பெரியம்மா. இப்போ நீ இந்த சேலையை வாங்கிக்க போறியா என்ன? இனிமே ஜென்மத்துக்கு நான் உன் கூட பேச மாட்டேன் இது வாங்கிக்கல அப்படின்னா.
சரியா வாங்கிக்காம என்ன கொண்டா, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிற?
ஆமா பின்ன சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. அதான் இந்தா புடி, போட்டுட்டு வா முதல்ல.
அரை காப்பி போட்டாரவா?
நீ போடுற வர காப்பிக்கு தான் நான் பெரிய ஃபேனே. முதல்ல போட்டுட்டு வந்து குடு, நான் குடிச்சிட்டு தான் போவேன்.
ஏன் சாமி இப்படி உக்காரு, பெரியம்மா போட்டான்னு தாரேன்.
போ போ, முதல்ல போய் போட்டுட்டு வா. ஆமா, எதுக்காவது சும்மா அழுதுகிட்டே இருந்த. உங்ககிட்ட காசு இல்லையா? உனக்கு செலவுக்கு காசு வேணுமா? கேளு பெரியம்மா. நீ யாருக்கிட்ட கேட்குற? எங்க கிட்ட தானே கேட்குற. நீ கேளு, நான் உடனே தருவேன், சரியா? அதை விட்டுட்டு அழுதுட்டு புலம்பிட்டு இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது, புரிஞ்சுதா?
கடவுள் என்ன அழ வச்சுட்டு போயிட்டாரியா. அழுதுட்டு தான் இருக்க முடியும், அழுதுட்டு புலம்பிட்டு தான் இருக்கணும்னு என் தலை எழுத்து. அதை யாரால மாற்ற முடியும்? விடு, அதெல்லாம் மாற்ற முடியாது, மாறவும் செய்யாது. இனி மாறுறதுக்கு வேலையும் இல்லை.
உன்கிட்ட எவ்வளோ தடவை நாங்கள் இருக்கோம் இருக்கோம்னு சொன்னாலும் உனக்கு மனசு ஏத்துக்காதே. நாங்கள் அப்படி நினைக்கல, நீ தானே நினைக்கிற.
ம், உங்கள் அம்மா அப்படி சொன்னா ஏற்றுக்கிருவேன். அவளுக்கு நினப்பு இல்லை, பேச்சு இல்லை, மூச்சு இல்லை, என்னத்துக்கு போ. சரி விடு, பேசி பேசி என்ன ஆக போகுது.
தீபாவளிக்கு இந்த சேலையை தான் கட்டுற. சீக்கிரம் வரக்காய் போட்டு கொண்டு வா, எனக்கு வேலை இருக்கு.
ரெண்டு நிமிஷத்தில் ஓடியாடுறியா? உட்காரு. ஏ பவி. ஆ அம்மா, உங்க அப்பா ஃபோன் பண்ணிட்டாரு, ஓடுங்க, ஓடி குளிச்சுட்டு ஓடியாங்க, ஓடுங்க. அம்மா எங்கம்மா? நீ தான் பறையா பறந்தியே, துணி எடுக்க போகணும் துணி எடுக்க போகணும் துணி எடுக்க போகணும்னு. அதுக்கு தான் ஃபோன் அடிச்சிட்டாரு. காசு போனஸ் காசு கொடுத்துட்டாவலாம், பத்தாயிரம் கொடுத்துருக்காவலாம் டி. யாருக்கிட்டையும் சொல்லாதே, ஊர் உலகத்தில் ஏதாவது முழி வச்சு விடுவா முழி. ஓனரு எட்டாயிரம் தான் ஏழாயிரமா என்னமோ தான் கொடுக்கணுமா, எக்ஸ்ட்ரா கொடுத்தாராம், பிள்ளை குட்டிகளுக்கு நல்லா வாங்கி போடு பண்ணு அப்படின்னு. அதனால உங்கள் அப்பா அப்போ தான் ஃபோன் போட்டு, ஏம்மா கிளம்புங்க சீக்கிரம் இந்த வந்துட்டேன் அப்படின்னாரு. டக்குன்னு குளிச்சு கிளம்புங்க. ஏம்மா நெசத்துக்கும் இப்போ போகிறோமா? ஆமா ஆமா ஆமான்னு சொல்கிறேன், அப்புறம் இப்போ போகிறோமா அப்புறம் போகிறோமான்னு கேட்டுட்டு இருக்க. ஆமாடி இப்போ தாண்டி போகிறோம், போங்கடி. ஐயோ ஜோலி ஐசக்கா வா. ஏம்மா நான் வந்து ரெண்டு ட்ரெஸ் எடுத்துக்கிறேம்மா, காலேஜ் போட்டு போகணும்ல. இருக்க நாலு ட்ரெஸ்ஸை மாற்றி மாற்றி போடுறேம்மா. எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. நல்ல ட்ரெஸ்ஸுன்னு அஞ்சே என்னமோ தான் இருக்குது. அதை மாற்றி மாற்றி போட ஒரு மாதிரி இருக்குமா. என் கூட படிக்கிற பொண்ணுங்கள்லாம் போட்ட ட்ரெஸ்ஸை போடவே மாட்றாங்கம்மா. நாலு மாதம் கழித்து போடுற மாதிரி இருக்குது. ஆனால் நான் தான் ஒரு வாரம் போட்டதை மறு வாரம் ஒரு வாரம் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கேம்மா. எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெஸ் எடுத்து தரியா? ரெண்டு ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுமா, காலேஜ் போட யூஸ் ஆகும். அதுக்கு தாம்மா கேட்குறேன். எனக்கு வேறு எதுவும் கூட வளையல் பாசிலாம் வேண்டாம். எனக்கு ட்ரெஸ்ஸு மட்டும் ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுக்குறியா? என்னடி ஐசு இப்படி கேட்குற? உனக்கு எத்தனை ட்ரெஸ்ஸு வேணுமோ எடுத்துக்க. நீ நல்லா மட்டும் படிக்கிறல்ல. எனக்கு உனக்கு படிக்கிற பிள்ளைக்கு இது கூட செய்யாமல் நான் இருப்பேன் அம்மா? உனக்கு என்ன எத்தனை ட்ரெஸ்ஸு வேணும் சொல்லு, எத்தனை ட்ரெஸ்ஸு வேணும் உனக்கு? அம்மா எடுத்து தரேன். அதாம்மா எனக்கு ரெண்டு போதும், ஒன்று எக்ஸ்ட்ரா போதும், ரொம்பலாம் வேண்டாம். பாவம் அப்பா இருக்கு கொடுக்குற காசுக்கே வச்சு நம்ம தீபாவளி செலவே ஓட்டணும். ஆமாடி, அப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்கு எடுக்கணும், நம்ம தம்பிக்கு எடுக்கணும், கௌதமுக்கு இப்போ தான் பிள்ளை பிறந்திருக்கு, அது எனக்கு முதல்ல எடுக்கணும், உங்கள் அப்பத்தாக்கு எடுக்கணும், சித்திக்கு ஒன்று எடுத்து கொடுக்கணும். அவள் எனக்கு எடுத்து கொடுக்குறாள்ல, அப்புறம் நான் அவளுக்கு எடுத்து கொடுக்குறது இல்லையா? அவளுக்கு ஒன்று எடுத்து கொடுக்கணும், பெரியப்பத்தாக்கு ஒன்று எடுக்கணும். அது மாதிரி எல்லாருக்கும் எடுக்கணும்டி. பத்தாயிரம் பத்துமா என்னன்னு தெரியல. ஆனால் அது அதுக்குள்ளே தான் எடுக்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன். ஐஸு கொலுசு கூட ஒன்று விட்டு தான் அந்த போன மாதிரி இருக்குது. காலேஜ் போயில எங்கிட்ட கீழே கீழே விழுந்துருதோ என்னமோ. விடுமா, கொலுசுலாம் எனக்கு வேண்டாம்மா. ஒரு வயசு புள்ள கொலுசு இல்லாமல் திரிவியா சொல்லு? கொலுசு இல்லாமல் தான் திரியலாமா என்ன? எடுத்து தாண்டி கொடுக்கணும். இந்த காசில் இச்சம் மிச்சம் இருந்துச்சுன்னா எடுக்கலான்னு தான் பார்க்குறேன். அது என்ன ஐசக்காக்கு மட்டும் எடுத்து தர்றதுல இருக்கா? அப்போ எனக்கு என்ன பவி, நீ பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கும் அக்கா காலேஜுக்கு போகிறதுக்கும் இதுவா? ஆ அது என்ன, அவளுக்கு மட்டும்னா ஒன்று, எனக்கு மட்டும்னா ஒன்றா? என்னோட்டு கொலுசு அந்த தானே கிடக்கு, அப்போது எனக்கும் வேணும்ல. ஆ எனக்கு மட்டும் இப்போ தீபாவளிக்கு போடணும்னு ஆசைப்பட மாட்டேன்னா என்ன சொல்லுமா? எனக்கும் ஆசையாக இருக்குது, எனக்கு தீபாவளிக்கு வேணும் தான் சொல்லிட்டேன். நீ என்ன ஐசக்காக்கு மட்டும் எடுத்து தரதுல இருக்க? நான் அப்பா வந்தோடனே கேட்பேன். உங்கள் அப்பாட்ட கேட்டால் மட்டும் உடனே உனக்கு எடுத்து கொடுத்துருவார? பிச்சு போடுவேன் பிச்சு. நான் தான் எல்லாமே எடுக்கிறது பண்ணுறது. அதை என்ன அவர்கிட்ட கேட்குற? ஐசக்கா ஒரு வயசு புள்ள காலேஜுக்கு போகிறா, நல்ல கொலுசா சிம்பிளாக போட்டாலும் சின்னதாக எடுத்து போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். உனக்கு என்னடி பள்ளிக்கூடத்துக்கு போகிறவளுக்கு? சரி, நம்ம அக்காளுக்கு தானே எடுத்து தரவனு கொஞ்சமாவது உனக்கு நினப்பு இருக்கா? அதை விட்டுட்டு எனக்கு எனக்குன்னு பங்கு போடுறதுக்கு கிளம்பிடுறேன். மா விடுமா, எனக்கு வேணாம், அவளுக்கே மாற்றி கொடு. சின்ன பொண்ணு ஆசைப்படுறா, எனக்கு ஒன்றும் பெருசாக ஆசையெல்லாம் கிடையாது. அப்படி என்ன கொலுசு போட்டு காலேஜ் போனால் தானே என்ன படிக்க முடியும்? அதெல்லாம் வேணாம்மா, நீ அவளுக்கே வாங்கி கொடு, அவள் ஆசைப்பட்டு இருக்கா. அவள் ரொம்ப நாளாக கேட்குறாம்மா கொலுசு கொலுசுன்னு. ஏன் ஏன் இந்த கத்து கத்துறா உங்க ஆத்தாக்காரி? ஏன்டி மல்லியா என்ன ஆச்சு உனக்கு? கிறுக்கு பிடிச்சி போச்சா? ஐசே நீனு விவரம் தெரியாம பேசாத ஐசே.
அவ சொல்றான்னு அவ டெய்லிக்கு போட முடியாதுடி, பள்ளிக்கூடத்துக்கு போடக்கூடாதுன்னு சொல்லுவா, தொலைச்சி போடுவாவன்னு. கழட்டி கழட்டி அவ பத்திரம் பண்ணிக்கிட்டு இருப்பா. அது சரிப்பட்டு வருமா? நீ அது டெய்லிக்கு போற, உன் கொலுசு அந்த போகிற கண்டிஷனில் இருக்கு. மாற்றி நல்லதாக எடுத்து கொடுப்பா நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். இவ போட்டி போட்டுக்கிட்டு எப்போ பாரு உனக்கு ஏதாவது பெரிய பிள்ளைக்கு எடுப்போம்னா இவ போட்டி போட்டுட்டு வந்துடுறது. புரிஞ்சுக்க மாட்டியலாடி. ஏண்டி ஏன் அவளுக்கு ரெண்டு எடுத்து கொடுத்தா குறைஞ்சு போயிருவியா நீ? ரெண்டு எடுத்து கொடுக்கணுமா? எங்க இருந்து வருது இங்க காசு? உங்க மகன் மாசம் ஒன்றரை லட்சம் ஐடி கம்பெனியில சம்பாதிக்கிறாரு. ஆ ஏண்டி ஒரு ட்ரெஸ் ஐநூறுரூவா வருமா? சொல்லுடி, ஒரு ட்ரெஸ் ஐநூறுரூவா வருமா? ரெண்டு எடுத்து கொடுக்கறதுல குறைஞ்சு போயிருவியா நீ? இது கூட இந்த பிள்ளைகளுக்கு தீபாவளிக்கு எடுத்து கொடுக்க கூடாதா ட்ரெஸ்ஸா? நாங்க என்ன பேசிட்டு இருக்க, நீ வந்து கிறுக்காடு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற. ட்ரெஸ்ஸை பத்தியா பேசிட்டு இருக்கிறோம்? போத்தே அங்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு வந்துட்டேன் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸுன்ட்டு. நாங்கள் அதை பத்திலாம் பேசல. ஏ அம்மா என்னடி இந்த வரத்து வாரியே? ஏம்மா ஏம்மா ஏன் கோவப்படுற? அப்பதான் புரியாம கேட்டுக்கிட்டு இருக்கு விடு. இல்லடி நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அது வந்து என்னமோ மெண்டல் மாதிரி பேசுது. ஆமாத்தா, என்னை பார்த்தா உங்களுக்கு மெண்டல் மாதிரி தான் தெரியும். மெண்டல் மாதிரி எல்லாம் சொல்லுவீங்கடி நீங்க. பாருடி பாரு என்ன பேசுதுன்னு. சப்பா உங்களால தாண்டி எல்லாமே, உங்களால தான் எல்லாமே வந்தது. இப்போ பவி சந்தோஷமா? அப்பத்தாக்கா அம்மாக்கு நல்லா சண்டையை மூட்டி விட்டுட்டல. மூஞ்சிய பாரு மூஞ்சிய. அம்மா சொல்றதை கேட்கவே மாட்டியா நீ? நான் ஏதாவது அம்மா கிட்ட இடக்கு முடக்கு பண்றேனா? சரி வாங்கி தரதை வச்சுக்கிறேன், இல்லைன்னா ஒரு பணிவா கேட்குறேன். அம்மா வாங்கி தந்தா ஓகே, இல்லைன்னா வேணாம்னா விட்டுருமான்றுவேன். நீ என்ன அடம் முடிச்சுட்டே எப்போ பார்த்தாலும் இருக்க? சொல்றதை கேளு பவி. இப்போ ரெண்டு பேருக்கும் பாரு சண்டை. நான் ஒன்றும் ட்ரெஸ் எடுக்கலாம் வரல போங்க. ஆத்தா இப்போ யாரும் ஒன்றும் வெத்தலை பாக்கு வச்செல்லாம் அழைச்சி கூப்பிடல. நீ வந்தா வா, வரலன்னா போ. பவி வா, அழாதத்தா அழாத. அப்பத்தா இருக்கேன். உங்க அம்மாளுக்கு என்னமோ மெண்டல் பிடிச்சி போச்சு போல, ஆட்டம் ஆடிட்டு திரியிறா, என்னத்துக்குன்னு தெரியல. நீ வா அப்பத்தா நூறுரூவா தாரேன், நீ என்னமோ தீனி வாங்கிக்க. நூறுரூவா என்னைக்காவது இந்த பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது நாளைக்கு நல்ல நாள் கெட்ட நாளுக்கு ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா அதுக்கு கையில் என்னைக்காவது கொடுத்துருக்கீங்களா? எம்புட்டு காசு வச்சிருக்கிறிய. ஒரு ஐநூறுரூவா கொடுத்து என் பிள்ளைகள்கிட்ட இந்த தா போய் ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, இந்த தா நீ வச்சுக்க, இந்த நீ வச்சுக்க. கஷ்டம் தானே படுறோம். ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா என்னைக்காவது கொடுத்துருக்கீங்களா? ம் என்னைக்கு? ஆ எங்கேருந்து போ வர்றது நான் காசு கொடுக்க? நீ என்ன எனக்கு கொடுக்குறியா? நான் மட்டும் உனக்கு கொடுக்கணுமா? போடி ஆத்தா வந்துட்டா காசு கொடுக்கணுமாம்ல இவளுக்கு. இங்கே பார்த்த, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன். உடனே வரைஞ்சு கட்டிக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்துடாத. உன்கிட்ட சண்டை போடுற அளவுக்குலாம் நாம கிட்ட தெம்பு இல்லம்மா, தெம்பு இல்லை.
நம்மளை ஆளை விடு சாமி. எங்கடி கிளம்புனா கிளம்புங்கடி, இல்லைன்னா நானும் உங்கள் அப்பளம் போயிட்டு வர்றோம். யாரும் வர தேவையில்ல, நாங்களே போய் துணிமணி எடுத்துக்கிட்டு வரோம். ஏம்மா நான் வரலம்மா, நீ போட்டு உனக்கு பிடிச்சதை நீ வாங்கிட்டு வா, எனக்கு ஓகே தான், நான் வச்சுக்கிறேன். உனக்கு ஓகே தானே? நீங்கள் எவ்வளோ வரல? பவி நீ வாரியா இல்லை வரலையா? நான் ஒன்றும் வரல. வராட்டி போ, பூமி என்ன அழிஞ்சு போயிருமா? இல்லை அழிஞ்சு போயிருமான்னு கேட்டேன். வராட்டி கெட. ஐசே நான் உனக்கு நல்ல கலராக பார்த்து எடுத்துட்டு வரதா? ஆ சரிம்மா. அம்மா ஒரு செப்பல்மா. என்னென்ன வேணுமோ அம்மா கிளம்பல சொல்லு. உங்கள் அப்பா வேற வாரம்ட்டாரு, நான் டக்குன்னு கிளம்பணும். வேற எதுவும் வேணாம், செப்பல் ஒன்று வாங்கிட்டு ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் மட்டும் போதும், வேற எதுவுமே எனக்கு வேணாம். உனக்கு? எனக்கு ஒன்றும் வேணாம், நான் தான் வேணாம்னு அப்பவே சொல்லிட்டேன்ல. சந்தோஷந்தே, காசு மிச்சந்தே. கடை ஏத்தே ஜவுளி கடைக்கு போகிறேன், என்னமோ வாங்கிட்டு வரணுமா? ஏ ஆத்தா, நீ எனக்கு வாங்கி கொடுத்தாலும் கிழிஞ்சு போயிரும் கிழிஞ்சு. எனக்கு எதுவும் வேண்டாம் ஆத்தா, நீ உன் புள்ள குட்டிகளுக்கு எடுத்துக்கிட்டு நீ வா, நமக்கு ஒன்றும் வேண்டாம். அப்பப்பா நீ கொடுத்து கட்டுறதும் போது நீ எடுத்துக்கிட்டு வர்றதும் போது வேண்டாம் எனக்கு. வேணாட்டி போங்க.